பொறுமை மனதின் வலிமை. பொறுமை ஒரு மனிதனை மனதளவில் வலிமையாக்கும். சவாலான சூழ்நிலைகளை எதிர்கொள்ளும் போதும், இலக்குகளை அடைய முயற்சிக்கும் போதும், தடங்கல்கள் ஏற்படும் போதும் பொறுமையுடன் செயல்படுவது மன அமைதியையும் தெளிவையும் தரும். பொறுமையான அணுகுமுறை பதற்றத்தை குறைத்து சிறந்த முடிவுகளை எடுக்க உதவுகிறது. இது மன அழுத்தத்தை குறைத்து நமது உள்ளுறுப்பு சக்தியை அதிகரிக்கச் செய்கிறது. மௌனம் உணர்வுகளின் வலிமை. மௌனம் ஒரு மனிதனை உணர்வு ரீதியாக வலிமையாக்கும். நாம் மௌனமாக இருக்கும்போது நம் உள் உணர்வுகளை புரிந்து கொள்ளவும் எண்ணங்களை தெளிவுபடுத்தவும் ஒரு வாய்ப்பு கிடைக்கிறது. இது சுயபரிசோதனைக்கு வழிவகுத்து தேவையற்ற உணர்ச்சிவசப்படுவதை குறைக்கிறது. கோபம், ஏமாற்றம் போன்ற எதிர்மறை உணர்வுகளிலிருந்து விலகி அமைதியையும் உள்பலத்தையும் பெற மௌனம் உதவுகிறது. சுருக்கமாகச் சொன்னால், பொறுமை நமது சிந்தனையையும் அணுகுமுறையையும் சீராக்கி மன வலிமையை தர, மௌனம் நமது உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தி உணர்வுபூர்வமான வலிமையை அளிக்கிறது. இந்த இரண்டு பண்புகளும் ஒரு மனிதனின் வாழ்க்கையில் ஸ்திரத்தன்மையையும் வெற்றியையும் நிம்மதியையும் கொண்டு வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்துவிடுங்கள். உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு மிகவும் முக்கியமானது. மேலும் பல சுவாரஸ்யமான வீடியோக்களுடன் உங்களை சந்திக்கிறோம். தொடர்ந்து இணைந்திருங்கள். வணக்கம். வாழ்க வளமுடன்.